Welcome to Mythili's Kitchen. இன்றைக்கி ரசம் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரசம் சாதம் பண்ணலாம், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்து ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு போட்டு களைஞ்சி ரெண்டு தடவை களைஞ்சி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன் ஒரு அஞ்சு நிமிஷம். நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுட்டுருக்கேன். இப்போ அரை ஸ்பூன் கடுகு, ஒரு மிளகா வச்சுட்டுருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ரெண்டு பல்லு பூண்டு வச்சுருக்கேன். ஒரு கத்து கருவேப்பிலை, ஒரு கட்டி பெருங்காயம் சின்ன கட்டி, ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ரசப்பொடி ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். இது நம்ம சேனல்லே இருக்குது ரசப்பொடி, பாருங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் வச்சுருக்கேன், அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். நல்லா சூடு ஏறட்ட குக்கரு. பாருங்க, எண்ணெய் ஊற்றுறேன் ஒரு ஸ்பூன். இப்போ பெருங்காயம் போட்டுக்கிறேன். கடுகும் மிளகாயும் கிள்ளி வச்சுருக்கேன். இது நம்ம ரசப்பொடி இல்லைன்னா சாம்பார் பொடி கூட போட்டுக்கலாம், தப்பே கிடையாது. அதனால் இருந்ததுனால நம்ம போடுறோம், இல்லைன்னா எது இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நான் அதில் அந்த பூண்டையும் போட்டுறேன். இன்னைக்கு உங்களுக்காக போட்டிருக்கேன் பூண்டு. தக்காளி போட்டிருக்கேன், நல்லா வதக்கட்டும். தக்காளி ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது ரொம்ப ஈஸி, டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். அது பாருங்க, மஞ்சள் பொடி போடுறேன், கல் உப்பு எல்லாத்துக்கும் சேர்த்தே போட்டுறேன். பாருங்க, இப்போ அந்த புளி தண்ணியும் ஊற்றிடுறேன். தக்காளி நல்லா வதக்கிட்டு புளி தண்ணி ஊற்றிடுறேன். பூண்டை நல்லா நசுக்கிட்டு கூட போட்டுக்கலாம், இப்படியும் போட்டுக்கலாம், வதக்கியும் போடலாம். இதில் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி இதில் வச்சுருக்கேன். இப்போ இப்போ இந்த தண்ணியை ஊற்று. மொத்தம் அஞ்சு கப்பு ஊற்றணும் ரசஞ்சாத்துக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு தான் நம்ம போட்டுட்டோம். நல்லா அந்த ஜலம் கொதிக்கிட்டோம். இல்லை இந்த ரசப்பொடியும் போட்டுடலாம். ஒன்றரை ஸ்பூன் வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலையும் காரம்லாம் அவாவா தேவைக்கு ஏற்ப. பச்சை மிளகாய் வேணுன்னா போட்டுக்கலாம். சரி, பச்சை மிளகாய் சாப்பிட மாட்டேன்னா பரவாயில்ல. ஜலம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிடுது ஜலம், நல்லா கொதிக்கிறது புளி ஜலம். துளியோண்டு கால் ஸ்பூன் வெல்லம் போடுறேன். கடுப்பு எடுக்கணுங்கிறதுக்கு தான் வெல்லம். உங்களுக்கு வேணுன்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா பரவாயில்ல. ஜலம் நல்லா கொதிச்சிருத்து. இப்போ இந்த நான் அந்த அரிசியை போட்டுறேன். ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு கப்பு அரிசி வச்சுருக்கேன். சாம்பார் சாதம்னா அரை கப்பு துவரம்பருப்பு, ஒரு கப்பு அரிசி வச்சுக்கணும். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். இது ரசம் சாதம் தானே. நல்லா கலரி விட்டு இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் போருமான்னு பார்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம்.
குண்டு போட்டு சவுண்டு வந்தோன்னே பார்க்கலாம். நல்லா மூணு சவுண்டு வரணும். சவுண்டு வந்துட்டு அடுப்பு அணைக்கிறேன். இப்போ கூலானோன்னு நம்ம பார்க்கலாம். குக்கர் கூலாயிடுத்து. இப்போ நம்ம பார்க்கலாம். ஒன் பாட் ரசம் ரெசிபி பாருங்கள், ரெடி ஆயிடுத்து. நல்லா ரெடி ஆயிருக்கு. நல்லா நம்ம மசிச்சுட்டு மேலாப்பில் கொத்தமல்லி போடலாம். இங்கே பாருங்கள், நான் ஒரு ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நல்லா ஜோராக இருக்கும். பாருங்கள், எல்லோரும் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. இது பாருங்கள், ரசம் ரெடி, ரசம் சாதம் ரெடி.